வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, Diabetes, அதாவது சர்க்கரை நோய் இருந்தால் புண்ணு ஆறாதா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக சர்க்கரை கண்ட்ரோல் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக புண்ணு ஆறாது. பட் ஏன்? ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து முதல்ல நம்ம என்ன தெரியும், சர்க்கரை நோய் எதெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறதான். ஸோ சர்க்கரை நோய்னா சர்க்கரையில் சுகர் லெவல் கூடுறது, ரத்தத்தில் சுகர் லெவல் கூடுறதுனால என்ன ஆகும்? இப்போ ரொம்ப புரியுற மாதிரி சொன்னால், இப்போ தண்ணியில் சீனியை போட்டுக்கிட்டே வரும். அப்போ என்ன ஆகும்? ரத்தம் அந்த தண்ணி வந்து பாகு மாதிரி திக்காயிரும். அதேமாதிரி சுகர் ஏற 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 ரத்த ஓட்டம் மெதுவாயிரும், ஸ்லோவாக திக் பிளட் ஆகி அது வந்து சின்ன நரம்புகளாம். ஸோ டயபெட்டிஸில் பார்த்தீங்கன்னா Microangiopathy or angiopathy, ஆஞ்சியோபதினா ரத்த குழாய்கள் பாதிப்பு, அது முக்கியமாக சிறு இரத்த குழாய்கள். அதே மாதிரி Neuropathy, அது நரம்புகள் அஃபெக்ட் ஆகுது. இதுதான் அதில் பேசிக் முதல்ல. ஸோ இந்த ரத்தம் திக்காகி சரியாக போகாதனால அந்த ஊண்டு அது வந்து நம்ம கையில் அடிபட்டு இல்லை முள் குத்தி இல்லை கட்டாயி அதாக இருக்கலாம், இல்லை ஆப்ரேஷன் பண்ணி அந்த புண்ணாக இருக்கலாம். எந்த புண்ணாக இருந்தாலும் முதல்ல வந்து அங்கே வந்து நம்ம நியூட்ரி எல்லாமே ரத்தம் அங்கே போகணும். ரத்தம் அங்கே போனால் தான் ஆக்சிஜன் போகும், சுகர் போகும், ஒரு நியூட்ரியன்ஸ், இப்போ நம்ம விட்டமின், அதாவது புண்ணு ஆறக்கு தேவைக்கூடிய எல்லா ஒரு சத்துக்களும் அங்கே போகணும். போயிட்டு அங்கே இருக்கிற கெட்டது எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ ரத்தம் திக்காயிடுச்சுன்னா அங்கே ரத்தம் இல்லை Microangiopathy, இந்த ரத்த குழாய் சின்னதாக அடைச்சிச்சுன்னா அங்கே எதுவும் போகாது, அங்கேருந்து எதுவும் வராது. ஸோ அதனால் என்ன ஆகும்? புண்ணு ஆறாது, டிலே ஆகும். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சீனியை வச்சுருக்கோம், அங்கே வந்து எறும்பு வரும், ஈ வரும், எல்லாம் வரும். அதே மாதிரி அந்த புண்ணு மேலே சுகர் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் ஈஸியாக வரலாம். ஸோ பாக்டீரியா ஈஸியாக வரும், ஃபங்கஸ் வரலாம், வைரஸ் எதுனாலும் வரலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு லங் இன்ஃபெக்ஷன், அது மாதிரி இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி ஜென்ரலாக ஒரு அன்கண்ட்ரோல் Diabetes கிடையாது, அன்கண்ட்ரோல் Diabetes உள்ளவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அகெயின் திருப்பி இன்ஃபெக்ஷன் அதனாலையும் வரலாம். ஸோ அதே மாதிரி Neuropathy, நியூரோபதினா நரம்பு அஃபெக்ட் ஆகுது. இப்போ நரம்பு அஃபெக்ட் ஆனால் இப்போ இந்த இடத்துல நம்ம சொல்லலாம் Diabetic Neuropathy, எனக்கு கால் எப்போவுமே எரிச்சல் இருக்கும், உணர்ச்சி இருக்காது அப்படிம்பாங்க. ஸோ இப்போ அந்த உணர்ச்சி இல்லை, அந்த இடத்துல ஒரு வலி தெரியலை அப்படின்னா நம்ம அந்த புண்ணை வந்து ரொம்ப பெருசாக கண்டுக்க மாட்டோம், இல்லை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு புது செருப்பு போடுறாங்க, புண்ணாகுது, உணர்ச்சி இல்லை, தெரியாது, பட் அதனால் உள்ள புண்ணு பெருசாகி போயிட்டே இருக்கும். ஸோ அதனாலையும் அந்த புண்ணு வந்து இன்ஃபெக்ட் ஆகி புண்ணு ஆறாமல் இருந்து சில நேரங்களில் நம்ம அந்த காலத்தில் நிறைய பார்த்துருப்பீங்க, கால்லாம் நிறைய வெட்டி எடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சதுக்கு காரணம் என்னென்னா, நல்ல ஒரு டயபெட்டிஸை பற்றி ஒரு புரிதல் எல்லாருக்கும் இருக்குது. அடுத்தது ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணுறாங்க, மெடிசின்ஸ் நல்ல நல்ல மெடிசின்ஸ் வந்தனால தான் அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இது தவிர டயபெட்டிக் பேஷண்ட் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து உடம்புல சத்து, அதாவது விரயம், சத்து விரயம் அப்படிம்பாங்க. அது பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் எல்லாமே நிறைய வேஸ்ட் ஆகிறனால அவங்களுக்கு வந்து ஒரு நியூட்ரிஷன், அந்த ப்ரோட்டீன் இது எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கிறனாலையும் புண்ணு ஆறாது. பட் எதுவாக இருந்தாலும் முதல்ல சுகரை நல்லா கண்ட்ரோலுக்கு பண்ணுங்கள். அது எஸ்பெஷலி காலில் அடிபட்டாலும் சரி, இல்லை டெய்லி, அதனால தான் சொல்லுவோம், டெய்லி தூங்கும் போதும் சரி குளிக்கும் போதும் பாதங்களை நல்லா பாருங்கள், புண்ணு எதுவும் இருக்கா, உணர்ச்சி இருக்கான்னு பாருங்கள். அது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டோட கடமை. அதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் போகும்பொழுது அந்த டாக்டர்ஸே எல்லாம் பார்த்துப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்பப்போ சுகர் செக் பண்ணி பார்க்கணும், கரெக்டாக டயட் இருக்கணும். அண்ட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரரியாக கொஞ்சம் நாளைக்கு இதுமாதிரி புண்ணுலாம் ஆறாது அப்படின்னு இருந்தால் டாக்டர்ஸ் இன்சுலின் தான் கொடுப்பாங்க. இன்சுலின் தான் சிறந்த மருந்து புண்ணு ஆறுவதுக்கு. ஸோ இப்போ Diabetes இருந்தால் கண்டிப்பாக புண்ணு ஆறுவதற்கு டைம் எடுக்கலாம், இல்லை புண்ணு ஆறாமல் இருக்கலாம். இருந்தால் அதை ஒரு சீரியஸாக பார்த்து உங்கள் டாக்டரோட அறிவுரையை ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம்.